பாஸ், நிறைய நகையும் பணமும் இருக்கு பாஸ். அதை விட காஸ்ட்லியா வேணும். பாஸ், கிடைச்சிருச்சு பாஸ்.
அத்தியாவசியமான கேஸ் இப்பொழுது ஆடம்பரமாகிவிட்டது. இந்த நிலை மாற வேண்டாமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நீங்க இவ்வளவு மதவாதம் பேசுகிறார்களே, பங்களாதேஷ் என்ன நாடு? இவர்கள் கணக்குக்காக சொல்றேன், மனிதர்களை உழைப்பை நம்ம வந்து மதத்தின் அடிப்படையிலே பிரிக்கக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களுக்கு துரோகம் தானே செய்வீங்க நீங்க. இந்த தொழில் நலிந்து போய்விட்டால் சாமானிய மக்களினுடைய வாழ்வாதாரம் வந்து ஜிஎஸ்டினால மிக மோசமான நிலைமைக்கு போயிருக்கிறது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலே, கேரளா போன்ற மாநிலங்களிலே ஆளவே முடியாத மாநிலங்களை நாளைக்கு அவர்கள் யூனியன் பிரதேசமாக மாற்ற மாட்டார்கள் என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கிறது?
இப்போ இரண்டாவது இடம் யாருக்கு வரும்?
அதிமுகவுக்கு தான் அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
பாஜகவுக்கான வாய்ப்புகள் எங்கேயாவது
பாஜகவிற்கு டெபாசிட் வாங்குவதற்கு வலிமை இல்லாத காரணத்தினால தான் இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, நேற்று இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா Annamalai வேண்டுமென்றே தேர்தல் விதிமுறைகளை மீறி பாஜக கொடி பறக்கிற இடங்கள்ல போய் பாருங்க, எந்த கல்வெட்டு. அப்போ என்னன்னா கான்ட்ராக்டுக்கு இவங்க ஆள் பிடிச்சி எல்லா இடத்துலையும் கொடியை பறக்க விட்டுருக்காங்க. இதை வைத்துக் கொண்டு இந்த கட்சி வளர்ந்து விட்டதுன்னு சொல்றது இருக்கு இல்லையா, இது முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸ் அல்லது பெய்டு நியூஸ். நெல்லிக்காய் மூட்டை அவிழ்த்து விட்டது மாதிரி இந்த நாட்டினுடைய உணர்வுகள் மதிக்கப்படலைனா, மாநில உணர்வுகள் மதிக்கப்படலைனா தேசம் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும். அதைத்தான் அவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான raja kambeeran அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜிஎஸ்டி வரி அது வரி அல்ல, ஒரு வழிப்பறி அப்படின்னு முதலமைச்சர் mk stalin சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதோடு 1.45 லட்சம் கோடி ரூபாய் கார்ப்பரேட்டுகளுக்காக தள்ளுபடி செய்யக்கூடிய பாரதிய ஜனதா ஆட்சி ஏழை எளியவர்களுக்கு கருணை காட்ட முடியாதா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இதுக்கு பாஜக இப்போ தேர்தல் நேரத்தில் இப்படி ஒரு கேள்வியை வச்சிருக்கும் போது பாரதிய ஜனதா இதுக்கு என்ன பதில் சொல்லும்?
பாஜகவிடம் எப்பொழுதுமே மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள் குறித்த கேள்விகளுக்கு பதில் இல்லை. அதற்கு பதிலாக அவர்கள் கண்டுபிடித்த ஒரு உத்தி தான் இந்த மதவாத குழப்பங்களையோ சாதியவாதங்களையோ இனம் சார்ந்த குழப்பங்களையோ எப்பொழுதுமே அவர்கள் முன்வைப்பார்கள். தங்களுடைய ஆட்சியினுடைய தவறுகளை மறைப்பதற்கு தான் அவர்கள் ராமர் கோயிலையே காட்டுகிறார். அதாவது வைரத்திற்கான ஜிஎஸ்டி எவ்வளவு, சாமானிய மக்களினுடைய உணவின் மீதான ஜிஎஸ்டி எவ்வளவு என்கிற வேறுபாட்டை பார்த்தால் அதிர்ச்சி அளிக்கிறது. வைரத்துக்கு வெறும் 3% தான் ஜிஎஸ்டி. சாதாரண மக்களுடைய வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள்ல 18% என்பது வரி வந்து அதை எப்படி வரின்னு சொல்ல முடியும்? வழிப்பறி என்று தான் சொல்ல முடியும். இப்போ தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், பல பேர் என்ன செய்வாங்கன்னா அவர்களுடைய விவசாயம் பொய்த்து விட்டது, தொழில் வந்து தோற்றுவிட்டது அப்படின்னா திருப்பூருக்கு போனால் பிழைத்துக் கொள்ளலாம் என்று பனியன் கம்பெனிகளுக்கு பல பேர் போவாங்க, வேலைக்கு போவாங்க. இப்பொழுது என்ன நடக்கிறதுனா, திருப்பூர்ல இருந்து பனியன்கள்லாம் ஏற்றுமதி ஆனது போய் பங்களாதேஷ்ல இருந்து பின்னல் ஆடைகள்லாம் இன்னைக்கு பனியன்லாம் இறக்குமதி ஆகிறது. நீங்க இவ்வளவு மதவாதம் பேசுகிறார்களே, பங்களாதேஷ் என்ன நாடு? இவர்கள் கணக்குக்காக சொல்றேன், மனிதர்களை உழைப்பை நம்ம வந்து மதத்தின் அடிப்படையிலே பிரிக்கக்கூடாது. பங்களாதேஷ் இஸ்லாமியர்கள் நாடு, அங்கிருந்து இவங்க வந்து இறக்குமதி செய்யறாங்க. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களுக்கு துரோகம் தானே செய்வீங்க நீங்க. இந்த தொழில் நலிந்து போய்விட்டால் சாமானிய மக்களினுடைய வாழ்வாதாரம் வந்து ஜிஎஸ்டினால மிக மோசமான நிலைமைக்கு போயிருக்கிறது. இது பல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா, இப்ப இந்த தீப்பெட்டி தொழிற்சாலை சார்ந்தவர்கள் வந்து வேலை நிறுத்தம் செய்யறாங்க. என்ன காரணம்? பூரா சீனாவில இருந்து இறக்குமதி ஆகிறது. அப்ப இந்த நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? பெரும்பான்மை மக்களை ஏமாற்றுகிற வஞ்சிக்கிற. நான் என்ன கேட்கிறேன், சங்கிகளுக்கென்று தனியாக பெட்ரோல் பங்குல குறைந்த விலையில ஏதாவது பெட்ரோல் வழங்குறாங்களா? எங்காவது ஆதாரம் காட்ட முடியுமா? சங்கிகளுக்கென்று தனியாக வந்து எங்காவது ஜிஎஸ்டி குறைவாக கொடுக்கிறார்களா? சங்கிகளுக்கென்று தனியாக வந்து கேஸ் சிலிண்டருடைய விலை வந்து குறைவாக கொடுக்குறாங்களா? அப்ப பெரும்பான்மை மக்களாக இருக்கிற அனைவருமே பாதிக்கப்படுறாங்க. சிறுபான்மை மக்களை எதிரிகளாக காட்டுவதன் வழியாக பெரும்பான்மை மக்களை ஏமாற்றுகிற ஒரு வித்தையை தான் பாஜக கத்து வைத்திருக்கிறதே தவிர உண்மையான ஆட்சி அதிகாரம் வந்து சாமானிய மக்களை நோக்கி இவர்கள் ஏதாவது செய்திருக்கிறார்களா? இப்ப திமுகவினுடைய ஆட்சியில காலை உணவு திட்டம் ஒன்று கொண்டு வர்றாங்க. சாயங்கால நேரம் உழ வச்சு சாப்பிடுற குடும்பங்களுக்கான வீட்டு குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாதுன்னு காலை உணவு திட்டம் ஒன்று கொண்டு வர்றாங்கல்ல. இது கட்சி கடந்து ஆட்சி கடந்து ஒரு மனிதாபிமான நடவடிக்கை இல்லையா? இப்படி சாமானிய மக்களை குறித்து சிந்தித்து இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு திட்டம் பாஜக சொல்ல முடியுமா? நம்மளால யாராலையும் சொல்ல முடியாது. அப்ப அது வழிப்பறி என்று ஸ்டாலின் அவர்கள் சொன்னது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர் குறிப்பிட்ட சரியான விஷயம் தான்.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, திமுக கொண்டு வந்த ஒரு திட்டத்தை திமுக மீது மக்களுக்கு இருக்க கோபம் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக இருக்கும், அதுதான் பாஜகவுக்கு வெற்றியை தேடித்தரும்னு பிரதமர் மோடி பேசுகிறாரு.
திமுக மேல மக்களுக்கு
ஆனால் தமிழ்நாட்டுடைய கள நிலவரம் அப்படிதான் இருக்குதா?
என்ன கோபம் இருக்குங்கிறத அவங்க தெளிவுபடுத்தணும். இது காலை உணவு திட்டம் கொண்டு வந்ததுக்கு திமுக மேல கோபமா இருக்காங்களா? எதற்கு கோபமா இருக்கிறாங்க? இப்ப சாதாரண வீட்டு பெண்கள், இப்ப நான் இருக்கேன், என்னுடைய கிராமத்துல என்னுடைய தாயார் இருக்காங்க. மாதம் முழுக்க வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணுக்கு எங்க அம்மாட்ட கேட்கிறேன், என்னம்மா சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு அப்படின்னு. கிராமப்புறத்தில் 1000 ரூபா தான் தினசரி வீடு தொடச்சி எல்லாமே பாத்திரம் கழுவி எல்லாம் பண்றவங்களுக்கு வெறும் 1000 ரூபாய் தான் ஊதியமாக கொடுக்குறாங்க, சம்பளமாக கொடுக்குறாங்க. அந்த தொகை வந்து வசதி படைத்தவர்களுக்கு, நடுத்தர வர்க்கத்திற்கு வந்து ஒரு பெரிய காசா இல்லாம இருக்கலாம். சாதாரண வீட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்கல்ல. பஸ்ஸில் வந்து அவங்க வேலைக்கு போறவங்க, சாதாரணமாக நீங்கள் கொத்தனார் வேலைக்கு போறவங்க, சித்தாள் வேலைக்கு போறவங்கன்னா நீங்கள் பாருங்க, ஒயிட் போர்டு பஸ்ஸில் வந்து சாதாரணமாக வந்து ஜவுளி கடையில் வேலைக்கு போறவங்க, இந்த எளிய மக்கள் இருக்காங்கல்ல, அந்த பெண்கள் அதை பயன்படுத்துறாங்க. இப்போ அந்த பெண்கள்லாம் பயனாளிகளாக இருக்கிறவங்க, அது மாதிரி கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்கள், காலேஜில் படிக்கக்கூடிய ஆண்கள் எல்லாருக்குமே வந்து இது மாதிரியான உதவித்தொகை கொடுக்குறாங்க. இப்போ இதெல்லாம் எதுன்னா வேறு கையறு நிலையில வேறு யாருடைய உதவியும் பெற முடியாத மக்களை பற்றி திமுக சிந்தித்திருக்கிறது. அப்ப அவருடைய வாக்கு வங்கி உயருமா, வீழ்ச்சி அடையுமா?
அப்போ கோபம் இல்லையா மக்களுக்கு?
திமுகவின் மீதான வாக்கு வங்கி வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு.
அது எதை வைத்து பிரதமர் அப்படி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்றார்?
அது அவர்களுக்கு சித்தாந்த ரீதியாக அவர்கள் வந்து ஒரு வர்ணாசிரம தத்துவத்தை, மேட்டுக்குடி ஆதிக்க அரசியலை, சாதி மேலாண்மைகளை கட்டமைக்கிற ஒரு அமைப்பை அவர்கள் அரசியல் கட்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப பாஜகவுடைய ஒரு அரசினுடைய திட்டங்கள் என்பதற்கும் திமுக போன்ற அரசினுடைய திட்டங்களுக்கு வேறுபாடு இருக்கிறது. அடிப்படையில் சித்தாந்த பகை இருக்கிறது.
இல்லை, இப்படி நீங்கள் சொல்லும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஒரு விஷயத்தை சொல்றார். பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒரே வாரத்தில் திமுக ஆட்சியை கலைத்து விடும் அப்படின்றார். இது தேர்தல் வாக்கு அரசியலை மையப்படுத்தி அவர் பேசுகிறாரா, இல்லை யதார்த்தமே அப்படி இருக்குன்றது உங்களுடைய பார்வையாக இருக்குதா?
இதற்கு வந்து ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட யதார்த்த உண்மை ஒன்று இருக்கிறது. காஷ்மீர் மாநிலத்தை அவர்கள் என்ன செய்தார்கள்? சிறப்பு அதிகாரத்தை ரத்து செய்தார்கள். காஷ்மீர் வந்து விடுதலை காலத்திலே வந்து அந்த மக்களினுடைய மண்ணின் மைந்தர்கள் வாக்கெடுப்பு நடத்தப்படணும், அவர்கள் யாரோடு வந்து சேர்ந்து வாழ விரும்புகிறார்களோ, எந்த நாட்டோடு சேர்ந்து வாழ விரும்புகிறார்களோ அதற்கான வாய்ப்பு வழங்கப்படுங்கிறது தான் பிரிட்டிஷ் காலத்தில் இருந்தது. ஐநா வந்து வாக்கெடுப்பு செய்யணுங்கிறது. அப்ப அவர்கள் தனித்த நாடாக இருப்பதா, பாகிஸ்தானோடு இருப்பதா, இந்தியாவோடு இருப்பதாங்கிற ஒரு சூழல் வந்தபோது மதச்சார்பற்ற நாடு, இந்த நாடு நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களில் பெரும்பான்மையினர் இந்தியாவை நம்பி இருக்கிறார்கள். அப்ப சராசரியான இந்தியர்களை விடவும் காஷ்மீரிகள் வந்து இந்தியாவை அதிகமாக நேசித்திருக்கிறார்கள். அந்த சிறப்பு அதிகாரத்தை ரத்து செய்வதற்கு வேற என்ன காரணம் இருக்க முடியும்? ஏங்க, ஏற்கனவே வந்து யூனியன் பிரதேசமாக இருந்த ஒரு இடத்துல வந்து அதை வந்து மாநிலமாக உயர்த்தலாம், அது நியாயமான ஒரு விஷயம். ஒரு மாநிலத்தை என்ன காரணத்திற்காக நீங்கள் யூனியன் பிரதேசமாக மாற்றுகிறீர்கள்? அப்போ உங்களால் அரசியல் செல்வாக்கு செலுத்த முடியாத மாநிலத்தை நீங்கள் யூனியன் பிரதேசமாக மாற்றினால் பாஜக கால் வைப்பதற்கு இடமே இல்லாத தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலே, கேரளா போன்ற மாநிலங்களிலே, ஆளவே முடியாத மாநிலங்களை நாளைக்கு அவர்கள் யூனியன் பிரதேசமாக மாற்ற மாட்டார்கள் என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கிறது? காஷ்மீரிலே தேர்தலே நடக்கலையே, நாட்டின் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரையே வீட்டுக்காவலில் வச்சாங்களே, இதை விட ஜனநாயக படுகொலை என்ன இருக்க முடியும்? நீங்க திருட போனவன் என்ன
இல்லை, அப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டை வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி மாதிரி மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? ஒரு முன்னுதாரணம் இருக்குல்ல. நீங்கள் வந்து ஒரு மாநிலத்தை நீங்கள் உடைத்து விட்டீர்கள். யூனியன் பிரதேசமாக ஒரு மாநிலத்தை நீங்கள் மூன்றாக உடைக்கிறீர்கள். உடைப்பவர்கள் நீங்கள் வேறொரு மாநிலத்தை உடைக்க மாட்டீர்கள் என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கு? அந்த சாத்தியம் இருக்கிறது என்கிற எச்சரிக்கையை, ஜனநாயகத்திற்கு ஒரு ஆபத்து இருக்கிறது என்பதை திருமாவளவன் பேசுகிறார். பேசுறதுல என்ன தவறு இருக்க முடியும்?
அதிமுக பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணியில் இருந்தது, இந்த தேர்தலில் கூட்டணி இல்லை என்று வெளியே வந்திருக்கிறார்கள். இதுவரை அவர் பாஜகவை விமர்சனம் செய்யவில்லை, மோடியை விமர்சனம் செய்யவில்லை என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கும் போது சமீப காலங்களாக அண்மை நாட்களாக அவர் பாஜக விமர்சனம் செய்கிறார். அறிக்கை ஒன்று எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்ட என்னவென்றால், வந்த சண்டையை விடப்போவதில்லை, வம்பு சண்டைக்கு போவதில்லை அப்படின்னு இருக்கார். பாஜக பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்கிறது அப்படின்றார். அதிமுக தொண்டர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று அவர் சொல்றார். என்ன நோக்கத்துக்காக திடீர் என்று இப்படி ஒரு அறிக்கை?
பாஜகவோடு அதிமுக கூட்டணி சேர மறுத்து விட்டது என்பது ஒரு கடும் கோபத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் கதவு திறந்துதான் இருக்கிறது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பலமுறை சொல்லி பார்த்தார். கதவு எங்கே திறந்திருக்கும்?
ஒரு வீட்டிலே எந்த பொருளுமே இல்லை என்றால் அங்கே கதவு திறந்து கிடக்கும். பூட்டுவதற்கான பொக்கிஷங்களோ பணமோ மதிப்புக்குரிய பொருட்களோ இல்லை என்றால் அது திறந்து கிடக்கும். இந்தியா அளவிலே பாஜக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அது நோட்டாவுக்கு கீழே கூடிய ஒரு அரசியல் கட்சி தான் என்கிற யதார்த்தம் இருக்கிறது. அதிமுகவினுடைய தோள்களிலே ஏறிதான் அவர்கள் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை வெல்ல முடிந்தது. அப்ப அதிமுக தொடர்ந்து எதற்காக இவர்களை தூக்கி சுமக்க வேண்டும்? வாக்கு வங்கியும் இல்லை. அவர்களோடு கூட்டணி வைத்த காரணத்தினால் அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு.
திடீரென எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு காட்டமாக பாரதிய ஜனதா கட்சி மீது ஒரு அறிக்கையை வெளியிடுவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்?
அதாவது எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி நமக்கு இசைவாக இருந்து விடுவார், நமக்கு வளைந்து கொடுத்து விடுவார் என்று அவர்கள் உறுதியாக நம்பி இருக்கிறார். அந்த நம்பிக்கையிலே அவர் மண்ணள்ளி போட்டு விட்டார். பாஜகவோட கூட்டணியோடு பாஜகவோடு கூட்டணி சேருவது என்பது வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல, சட்டமன்ற தேர்தலிலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி இல்லை என்று பகிரங்கமாக டிக்ளேர் பண்ணிட்டார். அது எங்கே அவர் அறிவிக்கிறார்னா, இஸ்லாமிய சிறுபான்மை மக்களினுடைய SDPIனுடைய மதுரை மாநாட்டிலே அவர் அறிவிக்கிறார். அப்ப அவருக்கு தொலைநோக்கு திட்டமாகவே பாஜகவோடு கூட்டணி சேர்வது என்பது நமக்கு பாதிப்பு, நமக்கு இது தேவையில்லாத வேலை என்கிற முடிவை அவர் உறுதியாக எடுத்துட்டார். இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டிலே வாக்கு வங்கியே இல்லாமல் இருக்கக்கூடிய இவர்கள் எப்படியோ அன்புமணி ராமதாஸை பாமகவை மிரட்டி பேரம் பேசி தான் அதை பணிய வைத்திருக்கிறார். ஏன்னா அவர் மீது ஏற்கனவே ஒரு சிபிஐ வழக்கு இருக்கிறது. அது ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக கடந்த காலங்களிலே இருந்தபோது மருத்துவக் கல்லூரிக்கான அனுமதி வழங்கியதிலே ஒரு முறைகேடு இருக்கிறது. அந்த வழக்கை மறுபடியும் உயிர்ப்பித்து எப்படி செந்தில் பாலாஜி மீது அவர்கள் வழக்கு போட்டார்களோ, எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் மீது அவர்கள் வழக்கு போட்டார்களோ, அப்படி உள்ளே தள்ளக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்கிற நெருக்கடியிலே தான் அவர்களே கூட்டணி சேர்ந்திருக்கிறார். அப்ப அவர்களுக்கு என்னன்னா, அவர்களை தூக்கி சுமப்பதற்கு இங்கு யாருமே இல்லை. தமிழ்நாட்டில் பாஜகவுடைய நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்னா, ஏற்கனவே ஆளுநராக இருப்பவரை ராஜினாமா செய்துதான் ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டியிருக்கிறது. அப்ப அவர்களுக்கு மக்களால் அறியப்பட்ட வேட்பாளர்கள் கூட கிடையாது.
இல்லை, இப்போ பாஜகவை கடுமையாக அதிமுக விமர்சனம் செய்வதால் அதிமுகவுக்கு கூடுதல் பலன் இருக்குமா, பாரதிய ஜனதாவுக்கு கூடுதல் பலன் இருக்குமா?
அதாவது அதிமுக கிளைக்கழகங்கள் அதிகம் இருக்கிற கட்சி, அதுக்கு ஆணிவேர்கள் சல்லி வேர்கள் பல கிளைக்கழகங்கள் பறந்து விரிந்து கிடக்கிற கட்சி. பாஜகவை பொறுத்தவரையில நகர்ப்புறங்களில் மாநகரங்களில் மட்டும்தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, தொலைக்காட்சி ஊடகங்களில் வேண்டுமானால் பாஜகவை குறித்த ஒரு சலசலப்பை உருவாக்கலாமே தவிர,
இல்லை, இரண்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கருத்து கணிப்பு வெளியிடுகிறது.
என்ன இல்லை, அது எல்லாமே பெய்டு நியூஸ். எதுவுமே அதாவது ஃபேக்ட் நியூஸையும் பெய்டு நியூஸையும் தான் பாஜக நம்புகிறது. அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு உண்மையிலேயே வாக்கு வங்கி அதிகரிக்கவே இல்லை. அதிகரித்ததை போன்ற ஒரு தோற்றத்தை, ஒரு மாய தோற்றத்தை ஊடகங்களின் வழியாக தொடர்ந்து கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? அதிமுகவை விடவும் நாங்கள் பெரிய கட்சி. இப்ப ரெண்டாவது இடத்துக்கு தாங்க போட்டி நடக்குது.
ம்
திமுக தான் வெல்லும் என்பதில் எல்லாருக்குமே தெளிவான ஒரு முடிவு இருக்கிறது. மாப்பிள்ளை யார் என்று முடிவாகி விட்டது. மாப்பிள்ளை தோழனுக்கு சண்டை நடக்குது. திமுக தான் வெல்லும். அடுத்த ரெண்டாவது இடத்தை யாருக்குங்கிறதுல அதிமுகவா பாஜகவான்னு இவங்க கேட்குறாங்க. யதார்த்தத்தில் என்னன்னா, அதிமுக திமுகவுக்கு நிகரானதல்ல, அதற்கும் தாண்டி சாதாரண மக்களுடைய தொண்டர்களுடைய செல்வாக்கு மிக்க ஒரு அரசியல் கட்சி. சென்ற சட்டமன்ற தேர்தலில் கூட திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வாக்கு வங்கியில் வெறும் 3% தான் வேறுபாடு இருக்கிறது. இத்தனைக்கும் பாஜகவோடு கட்சியை அடமானம் வைத்து விட்டார்கள். அது வெறும் அதிமுக இல்லை அடமான திமுக என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து அங்கு வந்து ரொம்பவும் வீழ்ந்து போயிட்டார்கள். அப்பையும் கூட வாக்கு வங்கி போகலை இன்னும். அதனால வாக்கு வங்கி இருக்கக்கூடிய அதிமுகவோடு பாஜகவை ஒப்பிடுவது அதிகபட்சம் 3% வாக்கு வங்கி இருக்கக்கூடிய பாஜக
இப்போ இரண்டாவது இடம் யாருக்கு வரும்?
அதிமுகவுக்கு தான். அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
பாஜகவுக்கான வாய்ப்புகள் எங்கேயாவது
பாஜகவிற்கு டெபாசிட் வாங்குவதற்கு வலிமை இல்லாத காரணத்தினால தான் இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, நேற்று இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா annamalai வேண்டுமென்றே தேர்தல் விதிமுறைகளை மீறி இரவு 10 மணிக்கு மேலே போய் 10:45 11 மணிக்கு மேலே போய் வேட்டு போடுறது, விதிமுறைகளை மீறி பல வழக்குகள் போட்டிருக்காங்க காவல்துறை. தேர்தல் ஆணையம் வந்து பல வழக்குகளை பதிவு செய்கிறாங்க. ஏன் அதை செய்கிறார் அப்படின்னா, தோற்று போனதற்கு ஏதாவது அத்துமீறி ஒரு பிரச்சனை ஏற்பட்டால், சாலை மறியல் செஞ்சா, ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா, தேர்தல் விதிமுறைகளில் ஒரு குழப்பம் விளைந்துருச்சுன்னா அதனால தான் நான் தோத்து போனேன் என்று சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக மாற்றலான்னு பார்க்கிறாரு. annamalaiக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்பது அவருக்கே தெரிந்து விட்டது.
இல்லை, நீங்கள் annamalai இப்படி சொல்கிறீங்க. ஆனால் annamalai வந்து 100 நாட்களில் 500 வாக்குறுதிகளை நான் நிறைவேற்றி காட்டுவேன் அப்படின்னு கோவைக்காக தனியாக ஒரு தேர்தல் அறிக்கையை அவர் வெளியிடுறார். வெளியிட்டுட்டு இப்படி சொல்கிறார். அப்படி தோல்வி ரெண்டாவது இடத்துக்கே வந்து அவருக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை எப்படி அவர் சொல்ல முடியும்?
வாக்குறுதி யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த வாக்குறுதியை தான் சொல்ல வேண்டும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ திடீர்னு தொலைக்காட்சியில் எல்லா ஊடகங்களும் என்ன செய்யலாம், திடீர்னு 18% வந்து பாஜக வளர்ந்து விட்டதுங்கிறான். இதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கிறதா? வளர்ந்து விட்டது அப்படின்னு நீங்கள் சொல்றதுக்கான செய்திக்கான உண்மைத்தன்மை ஏதாவது நிரூபிக்க முடியுமா? நான் என்ன கேட்குறேன்னா, பல இடங்கள்ல நீங்கள் கட்சி கொடிகளை பார்த்துருப்பீங்க. திமுக கட்சி கொடி ஏற்றுவாங்க, அதிமுக ஏற்றுவாங்க, விடுதலை சிறுத்தை, பாமக எவ்வளோ ஏற்றுவாங்க. அந்த கட்சி கொடி ஏற்றப்பட்டதற்கு கீழே ஒரு கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டில் இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த கொடி ஏற்றினாரு, திருமாவளவன் இந்த கொடி ஏற்றினாரு, திமுக சார்பாக திருச்சி சிவா எம்பி வந்து கொடி ஏற்றினார் அப்படின்னு ஏதோ ஒரு டீட்டெயில் வந்து அந்த கட்சி நிர்வாகிகளுடைய பெயர் வந்து அதில் இருக்கும். பாஜக கொடி பறக்கிற இடங்கள்ல போய் பாருங்க, இந்த கல்வெட்டு. அப்போ என்னன்னா, கான்ட்ராக்டுக்கு இவங்க ஆள் பிடிச்சி எல்லா இடத்துலையும் கொடியை பறக்க விட்டுருக்காங்க. இதை வைத்துக் கொண்டு இந்த கட்சி வளர்ந்து விட்டதுன்னு சொல்றது இருக்கு இல்லையா, இது முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸ் அல்லது பெய்டு நியூஸ். ரெண்டத்தான் அவங்க செய்கிறாங்க. தவறான செய்திகளையும் பணம் வாங்கி ஒளிபரப்புகிற செய்திகளையும் இவங்க தொடர்ந்து செய்கிறாங்க. ஸ்டூடியோனால ஒரு கட்சி வளருமா? நான் கேட்குறேன். களத்திலே போய் மக்களை சந்திக்காம வெறுமனே சேட்டலைட் ஸ்டூடியோவில் ஒரு 4-5 பேரை வந்து விவாதம் என்கிற பேரில் கூச்சல் போடுவதனால மட்டுமே ஒரு கட்சி வளர்ந்து விடுமான்னு நான் கேட்குறேன். சாமானிய மக்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நான் கேட்குறேன்.
இல்லை, தமிழ்நாடு அல்லது தென் மாநிலங்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அதை தாண்டி பாஜக வளர்ந்துருக்குதுன்னு நம்ம எடுத்துக்க தானே வேணும்.
பாஜக வளர்ந்திருக்கிறதுங்கிற கூச்சலை இவர்கள் போடுகிற போதே அவர்களுக்கு உள்ள வந்து ஏதோ ஒரு பயம் இருக்கிறது என்பதற்கான அடையாளம் தான். ஒருத்தன் வந்து நீங்கள் குடிகாரன் வந்து சொல்லுவான் தெரியுமா, I am very steady-ன்னு சொல்லுவான் தெரியுமா. தடுமாற்றம் அதிகமாக இருக்கிற போது நீங்கள் வயதான ஆட்களை பாருங்கள், அந்த காலத்தில் நான் வந்து எப்படி தெரியுமா நீச்சல் அடித்தேன் அப்படின்னு பழைய கதையை சொல்லுவாங்க. நிகழ்காலத்தில் என்ன நிலைமைனா அவங்களால நடக்க முடியாதுன்னு அர்த்தம். நீங்கள் பழைய கதைகளை நீங்கள் பேசினீங்கன்னா, நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன்னு சொல்கிறவங்க மக்களுக்கு என்ன செஞ்சோன்னு சொல்லணும்ல. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தீங்க, மதுரையில் நாங்கள் எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டினோம், நாங்கள் திறந்து வச்சோம்னு சொல்லுங்கள். இல்லை வந்து வெள்ள பேரிடரில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நிவாரணம் கொடுத்தோம்னு சொல்லுங்கள். தமிழ்நாட்டுக்கு GST நிதியை வந்து நாங்கள் திரும்ப கொடுத்தோம், இதை இதை செஞ்சுருக்கோம்னு சொல்லுங்கள். ஏதாவது நலத்திட்டங்களை சொன்னால் வாக்கு வங்கி உயரலாம். சும்மா வெறுமனே வந்து வாக்கு வங்கி உயர்ந்து விட்டது அப்படின்னு சவுடால் பேசினா எப்படி வாக்கு வங்கி உயரும்?
நீங்கள் நலத்திட்டம் அப்படின்னு சொல்லும்போது தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்குது ரெண்டு கட்சிகளும், தேசிய கட்சிகள், காங்கிரஸும் வெளியிட்டு இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியும் வெளியிட்டிருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளின் தேர்தல் அறிக்கையிலும் என்ன ஒற்றுமை, என்ன வேற்றுமை இருக்கிறது?
congress கட்சி முழுக்க முழுக்க வந்து சாமானிய மக்கள், நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்களை குறித்து சிந்தித்திருக்கிறது. உதாரணத்திற்கு பெண்களுக்கு வந்து 50% வரைக்கும் அரசு வேலைவாய்ப்பிலை வந்து அவர்களுக்கான உத்தரவாதத்தை தருகிறது காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை. அதுபோல சமூக நீதி கோட்பாடு, சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அவர்கள் பேசுகிறார்கள். மாநில சுயாட்சி குறித்து பேசுறாங்க. உதாரணத்துக்கு நீட் தேர்வு இருக்கு அப்படின்னா அது வந்து congress காலத்தில் கொண்டு வரப்பட்டது என்றாலும் அது அன்றைய காலகட்டத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒருவர் வழக்கு போட்டார், அதை congress அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு செஞ்சாலும் மாநில அரசு விரும்பவில்லை என்றால் அதை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்படி பலவிதமான அறிக்கைகளில் வந்து சாமானிய மக்களினுடைய உணர்வுகளையும் மாநில கட்சிகளினுடைய உணர்வுகளையும் திராவிட இயக்கம் நெடுங்காலமாக பேசி வந்த விஷயங்களையும் அவங்க அதிகமாக சமூக நீதி குறித்து அவங்க பேசுகிறாங்க. பாஜக அதெல்லாம் இருக்கான்னு பார்த்தா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறாங்க, பொது சிவில் சட்டங்கிறாங்க. சுற்றி சுற்றி என்ன இருக்குன்னு பார்த்தா வெளியிலேருந்து ஒரு இனவாத வெறி, இனவெறி கோட்பாடு தான் பாஜகவுக்குள்ளே இருக்கிறதே தவிர உள்ளுக்குள்ளே வந்து ஏதாவது மக்கள் நலன் சார்ந்த விஷயம் இருக்கா அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், பொது சிவில் சட்டம் கொண்டு வந்துட்டா நாட்டுக்கு என்ன நன்மை நடந்துடும்? குற்றச்சட்டங்கள் எல்லாருக்கும் பொதுவானதுதான். தனிப்பட்ட உரிமையில ஒவ்வொரு சாதிகளுக்கும் ஒவ்வொரு மதத்துக்கும் பல்வேறு இனக்குழுக்களுக்கும் வேறு வேறு வாழ்க்கை முறை இருக்கிறது. அதை அங்கீகரிக்கிறதுல பாஜகவுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? இது எதற்காக இதை கொண்டு வருவதன் மூலமாக இந்த நாட்டுக்கு என்ன நன்மை நடக்குதுறோம்? ஒண்ணுமே கிடையாது. அப்ப பிடிவாதமாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா,
இப்போ இதை தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கணவர் பரகல பிரபாகர் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், மூன்றாவது முறையும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் நடைமுறையே இருக்காது, வரைபடமே மாறிவிடும் அப்படின்னு சொல்றாரு. அது சாத்தியமா? அது ரொம்ப அதீதமாக சொல்றாரா?
அது அரசியல் சாசனத்தை திருத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அப்போ அரசியல் சாசனம் திருத்தப்பட்டால் அங்கே வந்து சமூக நீதி இருக்குமா, இடஒதுக்கீடு இருக்குமா? பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பெண்களுக்கான நலன், தாழ்த்தப்பட்டவர்கள், இவர்களுக்கான நலன்கள் குறித்த எல்லா அம்சங்களுமே அவர்கள் இல்லாமல் செய்து விடுவதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்கிறார்கள். வெளியிலே வந்து பாஜக இந்து கட்சி என்று தங்களை சொல்லி இந்துத்துவ கட்சி என்று சொல்லிக் கொண்டாலும் அடிப்படையிலே கார்ப்பரேட்டுகளுக்கான ஒரு அரசியல் கட்சி. இப்போ கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஏதாவது சமூக நீதியை பின்பற்றுகிறதா? அங்கே யாராவது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான வேலை வாய்ப்பை அவர்கள் உறுதி செய்வார்களா? அங்கே எதுவுமே பார்க்க மாட்டாங்க இல்லையா? அங்கே அவங்க என்ன செய்யலாம், லாப நோக்கத்திற்காக, லாப வெறிக்காக மட்டும் வேலை செய்வதுதான் கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கோரிக்கை. அதே அரசியல் சட்டமாக மாற்ற வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள்.
அப்படி என்று சொல்லுகிற போது அரசியல் சாசனம் தான் ஒரே ஒரு பாதுகாப்பு. மதச்சார்பின்மைக்கோ பிற்படுத்தப்பட்டவனுக்கோ எல்லாருக்குமான பாதுகாப்பை உறுதி செய்கிற விஷயமே அரசியல் சாசனம். அரசியல் சாசனம் இல்லை என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவும் சீர்குலைந்து விடும். ஏனென்றால் இது ஒற்றை தேசம் என்று நாம் சொல்லிக் கொண்டாலும் இது பல்வேறு மொழிகளை கொண்டிருக்கிற, பல்வேறு கலாச்சாரங்கள், பண்பாடுகள், உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள் கொண்டிருக்கிற ஒரு கூட்டுக்கலவையான இருக்கக்கூடிய பல வண்ணங்கள் கொண்டிருக்கிற ஒரு தேசம் இது. அப்போ அவரவருடைய உரிமைகளை இவர்கள் மதிக்க தவறிவிட்டால் நெல்லிக்காய் மூட்டை அவிழ்த்து விட்டது மாதிரி இந்த நாட்டினுடைய உணர்வுகள் மதிக்கப்படலைனா, மாநில உணர்வுகள் மதிக்கப்படலைனா தேசம் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும். அதைத்தான் அவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள். அதனால தேர்தல் ஜனநாயகம் இல்லாமல் போவது என்பது நேரடியாக ஓட்டு போடுறது மாதிரியே நம்ம கனெக்ட் பண்ண தேவையில்லை. நமக்கான உரிமைகள் பறிக்கப்படும். இப்போ சமூக நீதியை பேசி தான் பாமக வளர்ந்தது. சமூக நீதியை குழியை தோண்டி புதைச்சிருவாங்க. அப்போ சமூக நீதி கோட்பாடு இல்லாமல் போய்விட்டால் மற்ற பிற்படுத்தப்பட்டவர்கள் பாதிக்கப்படுவாங்க, ஒடுக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்படுவாங்க.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் மீண்டும் சந்திப்போம்.